நானும் வரேன். எடுத்துட்டு வந்திருக்கோம். செக் பண்ணி பாருங்க.
எப்படி நீ இந்த மாதிரி பண்ணுற?
ஒவ்வொருத்தருக்கிட்டையும் இப்படி இது பண்ணா என்ன ஆகுறது?
அக்கா, நாங்கள் இடம்லாம் கம்மி பண்ண மாட்டோங்க்கா. நாங்கள் ரெகுலராக
அப்புறம் எப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணோன்னே இப்படி ஆகுது?
அப்புறம் எப்படி ஆகுது?
நாங்கள் ரெகுலராக இங்கே தான்க்கா நிற்போம். நீங்கள் நாளைக்கு வாங்க, நாளான்னைக்கு வாங்க, நாங்கள் இங்கேயே தான் நிற்போம்.
இல்லை, என்ன சுவிட்ச் அது?
இடம்லாம் கம்மி பண்ண போட மாட்டோம். அண்ணே, டேர் சுவிட்சுண்ணே அது.
பண்ணு, மறுபடி பண்ணதே. எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி பண்ணுறீங்க?
அண்ணே, அதாவது வந்து இது வந்து டேர் சுவிட்சு. இப்போ
ஆ,
சரி, அப்ப நீங்க செக் பண்ணணுமா இல்லையா?
வந்து இங்கே வருங்க, சரிதானா?
நீங்க பாட்டுக்கு இது பண்றீங்க.
டேர் சுவிட்சு இது வந்து இது அமுக்குனா மைனஸ் ஆகும்.
எங்கே மறுபடி வை. இது அமுத்தணுமா? இரு தம்பி, அது என்னன்னு பார்த்துட்டு அப்புறமா பண்ணிக்கலாம். இரு, அது என்னன்னு பார்ப்போம். இது அமுத்தி விடு மறுபடியும். எப்படி அமுத்துறது? அப்படியே என்ன பண்ணு, வை தம்பி, ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
அண்ணே, அது ஒரு நிமிஷம் வைங்கண்ணே, ஒரு நிமிஷம். அண்ணா, இதை வைங்கண்ணே, வச்சாதானே டேர் ஆகும். சரிதானா?
ஆ,
இதை எடுத்துட்டோம்னா மைனஸ் ஆகும், இது டேர் ஆகும்.
அப்ப நீங்க ஒவ்வொரு தடவையும் பண்ணி தானே பண்ணணும்.
ஏக்கா, இது வந்து நாங்கள் ரெகுலராக இங்கே நிற்போங்க.
ஜீரோவில் தான் இருந்துச்சு. அப்போ பையன் போடும்போதே ஜீரோவில் தான் இருந்துச்சு.
ஜீரோவில் தான்க்கா இருந்துச்சு.
அப்ப எப்படி ஃபர்ஸ்ட் மட்டும் 2 கிலோ காமிச்சுது?
அது ஃபஸ்ட்டு 2 கிலோன்னு காட்டுச்சு. நம்ம சொல்லி அதை அமுத்திட்டதுக்கப்புறம் கம்மியாயிடுச்சு ரேட்டு. எப்படி கம்மியாகுது
டெராஸ் ஏதோ ஒன்று ஆகுண்ணே.
சொல்லுங்கள். என்ன எப்படி எப்படி என்ன கணக்கு சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இதில் என்ன கணக்கு சொல்கிறீங்க?
அண்ணே, தட்டு வச்சா
apple கொடுத்து வாங்கிட்டு காசு வாங்கி கொடுத்து அனுப்பிவிட்றான்.
காசை வாங்கி கொடுக்குறதுனா என்ன அர்த்தத்தில் நீங்கள் பேசுகிறீங்க? எதுக்கு காசு கொடுக்கணும்? கணக்கு கேட்டால் கணக்கு சொல்லுங்கள் பாஸு.
என்ன பாஸு என்ன?
ஆ, 2 கிலோ 50 கிராம் இருந்துச்சு அந்த பையன் போடும்போது, சரிங்களா?
சரி, வெயிட்டு தட்டு வெயிட்டு கம்மி பண்ணாமல் இருந்திருக்கியான்.
நான் சரி சொல்கிறத கேளுங்க. நான் அந்த கடையில் போய் போட்டு பார்த்தா 1 கிலோ 800 கிராம் இருக்குது.
சரி,
திருப்பி கொண்டு வந்து இங்கே வைக்கிறேன், 2 கிலோ 50 கிராம் காட்டுது மறுபடியும்.
ஆமாம், அதானே சொல்கிறேன். வெயிட்டு கம்மி, இது தட்டு வெயிட்டு கம்மி பண்ணாமல் இருந்திருக்கானே.
நான் ஜீரோவில் இருக்கும்போது பண்ணதுண்ணா, இதில் ஜீரோவில் இருக்கும்போது 1800 கிராம் ஆகுதுண்ணா.
டெய்லி இங்கே இருந்தால் விற்கிறான். நீங்கள் யார்கிட்ட வேணால் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, போங்க.
இப்போ இங்கே பாருங்க, நான் பண்ணுறதை பண்ணிக்கிறேனே.
150 போலீஸ் டெய்லி வந்து வாங்கிட்டு தான் போகிறாங்க.
அண்ணே, ஒன்றும் இல்லைண்ணே, ஒன்றும் இல்லைண்ணே,
எல்லாமே எல்லாத்துக்குமே தெரியும். போய் சொல்லுங்க, போங்க.
நான் பண்ணிக்கிறேன்.
ஒன்றும் இல்லைண்ணே. கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களா? போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வாங்க
ஏ
வெயிட்டு கம்மி
போங்க.
தம்பி, நான் பண்ணிக்கிறேன்ப்பா, அது நான் பண்ணிக்கிறேன்.
சரிண்ணே, பண்ணுன்னு தானே சொல்கிறேன்.
நான் போய் நான் பண்ணிக்கிறேன்.
அண்ணே, பண்ணுன்னு தானே நான் போய் சொல்கிறேன்.
முதல்ல எனக்கு ரெமெடி நான் கேட்கறது தான் வந்தேன், சரிங்களா?
ஆ,
போய் பண்ணுங்க, போங்க.
ஆ, நீங்கள் பண்ணுவீங்க, நாங்கள் அப்படியே போயிடணுமா எதுவுமே கேட்காம?
பண்ணுன்னு தானே போய் சொல்கிறேன்.